ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சந்திரசேகர் வந்து சக்தி கிட்ட சொல்கிறாரு, பொன்னியை வந்து மல்லிகை கடைக்கு கூப்பிட்டு போப்பான்னு சொல்லிட்டு. சக்தி சொல்கிறாரு, இல்லைப்பா எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் பிரீத்தியும் கிளம்புறாங்க. சந்திரசேகர் வந்து கார்த்திகை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மல்லிகை கடைக்கு பொன்னியை கூப்பிட்டு போக சொல்லி. கார்த்திகை ஓகே சொல்கிறாரு. சக்திக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. சக்தியும் பிரீத்தியும் காரில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ சக்தி வந்து பிரீத்தியை வந்து ஆட்டோவில் ஏறி போக சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து மனசுக்குள்ளேயே கோவம் படுறாங்க, பொன்னிக்காக என்னை நடு ரோட்டில் விட்டு போகிறல சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. கார்த்திகா பொன்னியும் ஷாப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃபாலோ பண்ணி சக்தியும் போறாரு. இதுக்கு மேலே பொறுமையாக இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக சக்தி வந்து பொன்னி முன்னாடி நடந்து போறாரு. பொன்னி வந்து சக்தின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கார்த்திக் வந்து என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு கிளையண்ட்டை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரிஷ் வந்து பொன்னிக்கு கால் பண்றாங்க. சக்திக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்றாமா, இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து சமாளிக்கிறாரு. கார்த்திக்கும் பொன்னியும் சொல்றாங்க, நீங்க போய் மீட்டிங் அட்டன் பண்ணுங்க, நாங்கள் பார்த்து வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.